அனைவருக்கும் இனிய வணக்கம். சிறுகீரையில் உள்ள சத்துக்களும் அதன் அற்புத பயன்களும். சிறுகீரையில் வைட்டமின் ஏ அதிகம் நிறைந்திருக்கிறது. இது கண்களில் கண்புரை ஏற்படுத்துவதை தடுக்கிறது. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தையும் மேம்படுத்துகிறது. வைட்டமின் ஏ, பி, சி, இரும்புச்சத்து, பொட்டாசியம், மாங்கனீசு, மேக்னீசியம் போன்ற தாதுக்கள் சிறுகீரையில் நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் உடலின் எலும்பு வளர்ச்சி மற்றும் உறுதி, இதயம், இரத்த நரம்புகளின் சீரான இயக்கம் என ஒட்டுமொத்தமான உடலின் நலனுக்கு உதவுகிறது. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பை மற்றும் அதை சார்ந்த உறுப்புகள் சிறப்பாக செயல்பட சிறுகீரை உதவுகிறது. சிறுநீரகத்தில் உள்ள கற்களை நீக்குவதற்கும் இது உதவுகிறது. நார்ச்சத்து நிறைந்துள்ள கீரைகளில் சிறுகீரையும் ஒன்று. இதன் காரணமாக இதை சாப்பிடுபவர்களுக்கு வயிற்றில் உணவு நன்றாக செரிமானமாக உதவுகிறது. மேலும் மூலம், மலச்சிக்கல் பிரச்சனைகளை சுலபத்தில் சிறுகீரை தீர்க்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டு செல்லும் போது குறைந்து கொண்டே வரும். சிறுகீரை சாப்பிடுவதால் அதில் இருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் கலந்து அதில் இருக்கும் நோய் எதிர்ப்பு திறனை மேம்படுத்துகிறது. வெளியிலிருந்து உடலுக்குள் வரும் நோய்களை உண்டாக்கும் ஆபத்தான நுண்ணுயிர்களை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை தொற்று நோய்கள் அண்டாதவாறு பாதுகாக்கிறது. உடலில் அடிபடும் போது இரத்த காயங்கள் ஏற்படுகின்றன. இந்த இரத்த காயங்களை சீக்கிரத்தில் ஆற்றும் தன்மை சிறுகீரை கொண்டுள்ளது. காயங்களில் கிருமி தொற்று ஏற்படுவதை தடுப்பதுடன் காயங்களை சீக்கிரம் ஆற்றுகிறது. உணவு மற்றும் வாழ்க்கை முறைகளால் பல ஆண்களுக்கு அவர்களின் விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகமாகின்றன. இதை சாப்பிடும் ஆண்களுக்கு விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை பிரச்சனை நீங்கும். சிறுகீரையை வாரம் இருமுறை சாப்பிடுபவர்கள் இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தினமும் ஒரு கீரையை உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக வாழவும்.